லைஃப்ல ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. குடும்பத்துல ஜெயிக்கலாம், குடும்ப உறவுகளை தக்க வச்சுக்கலாம். அதே நேரத்துல வெளி உலக வாழ்க்கையில தோத்துடுவீங்க. கடக லக்னத்துக்காரன் ஜெயிக்கணும்னா சனி திசையோ புதன் திசையோ ராகு திசையோ சுக்கிர திசையோ லைஃப்ல வந்தே ஆகணும். இல்லைன்னா ஒரு அடிமட்ட லெவலுக்கு கீழே கொண்டு போயிட்டு அங்கிருந்து ரெக்கவரி பண்ணி பழைய இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு போகும். இவ்வளவுதான் நடக்கும். ஏன்னா கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்னுக்கும் நாலுக்கும் அதிபதி பாதகாதிபதி பாதகத்தை தரணும் இல்லையா? தரமாட்டார். அதுக்கு பதிலாக பூ நல்ல லாபத்தை கொடுத்துட்டு போயிடுவார்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். நான் saravanasomasundaram, பேலன்ஸ் சேரியின் ஆசிரியர். இப்போ இந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா கடக லக்னம், இந்த கடக லக்னம் எப்ப ஜெயிக்கும் எப்ப தோக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை நம்ம பேச போறோம். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகம் எப்பவுமே நம்ம வந்து அணுகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விதிகளை மைண்ட்ல வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த ஜாதகத்தை காப்பாற்றக்கூடிய கிரகம் எது, தோக்கடிக்கக்கூடிய கிரகம் எதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம ஜெயிக்கவே முடியும். பராசர சித்தாந்தத்தில் ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிருக்காரு. இரண்டு அணிகளை பிரிச்சிருக்காரு. நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லக்கூடியது ஏன்னா இது மைண்ட்ல வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். அதுல வந்து குருவினுடைய அணி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து குரு, கேது, சந்திரன், செவ்வாய், சூரியன். சுக்கிரனுடைய அணி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, புதன், இந்த நான்கு கிரகங்கள். இந்த ரெண்டுமே ஒவ்வொரு அணி. அப்ப இந்த அணிகள்ல இந்த கடக லக்னத்தை எந்த அணி காப்பாற்றும், எந்த அணி இவங்களை காப்பாற்றாது. அதாவது உயிர்காரகமா ஒரு அணி வேலை செய்யும், பொருள் காரகமா ஒரு அணி வேலை செய்யும். பொருள் காரகமா ஒரு அணி வேலை செஞ்சால் பொருளாதாரத்தில் சக்சஸ்ஃபுல்லா முடியும். அப்போ அந்த அணி எதுன்னு தெரிஞ்சுக்கணும். பொருளாதார சக்சஸ்னா எப்படி சொல்றீங்க? நீங்க சம்பாதிக்கிறது, ஒரு இடம் பொருள் வீடு வாங்குறது, சுப செலவுகள் செய்யறது, சந்தோஷமா இருக்கிறது, வெற்றிகளை பார்க்கிறது, வெளி உலகத்துல மரியாதை கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருள் அணி தான் கொடுக்கும் உங்களுக்கு. வெளி உலக தொடர்புகள் எல்லாமே பொருள் அணி தான். அகக்காரகங்கள் என்று சொல்லக்கூடிய குடும்பம், குட்டி, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஃபேமிலி லைஃப்ல நீங்க பண்ண பார்க்கக்கூடிய நல்லது கெட்டது, இது எல்லாமே உயிர்காரகங்கள் பேசும். உயிர்காரகங்கள் அப்படின்னு சொல்றது வந்து உறவுகளுக்கான முக்கியத்துவம் தான் தருமே தவிர பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் தராது. இது வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி மாறுன்னு வைங்களேன். உதாரணத்துக்கு நீங்க வந்து லைஃப்ல ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. குடும்பத்துல ஜெயிக்கலாம், குடும்ப உறவுகளை தக்க வச்சுக்கலாம். அதே நேரத்துல வெளி உலக வாழ்க்கையில தோத்துடுவீங்க. ஒரு அரசியலுக்கு போறீங்க, உயிர்காரகங்கள் வேலை செய்யும்போது தோத்து போயிடுவீங்க. இதே வந்து ஒரு பொருளாதார காரகம் வேலை செய்யும்போது வெளி உலகத்துல ஜெயிப்பீங்க, வெளி உலகத்துல வரக்கூடிய வெற்றிகளை நீங்க சந்திப்பீங்க. அப்படிங்கிறது தான் இந்த பொருள் காரகம். அப்ப இந்த உயிர்காரக கிரகங்கள் எது, பொருள்காரக கிரகங்கள் எதுன்னு இந்த அணிகளுக்கு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல இந்த கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அணி அனைத்துமே குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய், இந்த அணிகள் எல்லாமே என்ன பண்ணும்னா இந்த கிரகங்கள் எல்லாமே உயிர்காரகம் சார்ந்த விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் தரும். அப்போ உறவு சார்ந்த விஷயங்கள், ஒரு திருமணம், குழந்தை பேரு, இது எல்லாமே இந்த கிரகங்கள் தான் உங்களை ஹேண்டில் பண்ணும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஆஹ் அப்போ பொருளை சம்பாதிக்க முடியாதுன்னா சம்பாதிப்பீங்க, வேலைக்கு போறது ஓகே, பிசினஸ் பண்ணி லாக் ஆகிடக்கூடாது. அது எந்த பாவத்து கூட கனெக்ட் ஆயிருக்குன்னு நம்ம பார்த்து நம்ம முடிவு பண்ண வேண்டிய விஷயங்கள். அதான் சொல்றேன், ஒரு ரூல்குள்ள ஒரு விதி அடங்காது. ஆனால் இந்த கிரகங்கள் தான் உங்களுடைய பொருளாதார தோல்விக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கும். அதே நேரத்துல உறவு காரகத்துல ஜெயிக்கிறதுக்கும் இந்த கிரகங்கள் தான் முக்கியமா இருக்கும். அப்போ இன்னொரு வீடான இன்னொரு அணியான சுக்கிரன், ராகு, புதன், சனி இந்த கிரகம் என்ன பண்ணும்னா பொருளாதாரத்துல மிகப்பெரிய வெற்றியை தரும். அதே நேரத்துல உறவு காரகத்துல சில சங்கடங்களையும் சச்சரவுகளையும் கொடுத்துட்டு போகக்கூடிய அணியாக இது மாறிடும். அதனால திரும்ப திரும்ப சொல்லுவோம், கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சனி திசை நடக்குது, ஒரு சுக்கிர திசை நடக்குது, புதன் திசை நடக்குது, ராகு திசை நடக்குதுன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. ஆனா உறவு ரீதியாக தோத்துடுவீங்க. ஒரு உறவுக்காரங்களை இழக்கிறதாகட்டும், பிரிவினையாகட்டும், அல்லது வந்து ஒரு நோயால் பாதிக்கப்படுவதாகட்டும், இது எல்லாமே இந்த காலகட்டத்துல தான் வரும். பொருளை ஜெயிக்கும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருவாரு. அப்ப கவனமாக இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க இப்படி சொல்றீங்க, எனக்கு சனி திசையில தானே கல்யாணமே ஆச்சும்பாங்க. இந்த சனி எங்க இருக்காருன்னு பாருங்க. இந்த குருவினுடைய அணியான குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் வீடுகளிலோ அல்லது நட்சத்திரங்களோ நட்சத்திரங்களிலே இல்லாமல் திருமணத்தை செய்யாது. நான் சொல்லல, ஒரு கிரகம் தனித்தனி அணிகள், இந்த அணிகள் ஒன்றுக்குள்ள ஒன்று பரிவர்த்தனை ஆச்சுன்னா மாறிடும். பரிவர்த்தனை ஆகும்போது மாறும். இப்ப குரு போய் சனி வீட்லயும், சனி போய் குரு வீட்லயும் உட்கார்ந்தால் சனி செய்ய வேண்டிய வேலையை குருவும், குரு செய்ய வேண்டிய வேலையை சனியும் செஞ்சிருவார். இதெல்லாம் நம்ம பேசிக் ரூல், நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதனுடைய அடிப்படையில பாத்துக்கணும். ஆனா பேஸ் வந்து இதுதான். இந்த பேஸை வந்து புடிச்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நீங்க வந்து பொருளாதாரத்தில் கடகலக்னத்துக்காரன் ஜெயிக்கணும்னா சனி திசையோ புதன் திசையோ ராகு திசையோ சுக்கிர திசையோ லைஃப்ல வந்தே ஆகணும். அவன் வரும்பொழுது மட்டும்தான் லைஃப்ல பொருளாதார ரீதியாகவும் வெளி உலக வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு உண்டான பலன்களையும் அந்த கிரகங்கள் தரும். இல்லைன்னா அந்த சாரத்துல நின்று ஒரு கிரகம் நிக்கணும், நின்னாதான் ஜெயிக்க முடியும். இதுல குறிப்பா பொருளாதாரத்தை ஈட்ட வேணும்னா ரெண்டு ஆறு பத்து கூடிய அதிபதிகள் இதனுடைய சாரத்தில் இருப்பது அல்லது ரெண்டு ஆறு பத்து இடத்துல இந்த கிரகங்கள் இருப்பது மிகப்பெரிய வலிமையை தரும். சரிங்களா? அதனாலதான் சொல்லுவாங்க, இந்த உயிர்காரக வீடுகள் பொருள்காரக வீடுகளை தெரிஞ்சுக்கங்க தெரிஞ்சுக்கங்க. பராசர சித்தாந்தத்துல சொல்லப்பட்டதா, யாருமே அதை வந்து இப்போ நோட் பண்றது இல்லை. அதனாலேயே எங்க பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இப்ப பாருங்க, இந்த கடகலக்கணத்தை பொறுத்தவரைக்கும் ரெண்டு குடையவன் யாரு? சூரியன். ஆறாம் அதிபதி யாரு? குரு. பத்தாம் அதிபதி யாரு? செவ்வாய். சரிங்களா? அப்ப ரெண்டு ஆறு பத்துக்கு அதிபதிகள் பாருங்க, சூரியன், குரு, செவ்வாய். இந்த கிரகங்கள் தான் வருது. இந்த கிரகங்கள் நல்ல கிரகங்களான்னு கேட்டா பொருளாதாரம் சப்போர்ட் பண்ணாத கிரகங்கள். அதனாலதான் கடகலக்னத்துக்காரங்க எப்பவுமே ஒண்ணு சூரிய திசையில பெரிய அளவுல தோப்பாங்க, அப்படி இல்லைன்னா குரு திசையில தோப்பாங்க, இல்லைன்னா செவ்வாய் திசையில தோத்து போயிடுவாங்க. இல்லைன்னா இந்த வீடுகளை நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் போது தோத்து போயிடுவாங்க லைஃப்ல. செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இது பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணாத கிரகம். அதற்கு பதிலாக இது என்ன தெரியுமா கொடுக்கும் உங்களுக்கு லைஃப்ல?
உறவுக்காரங்களை மேம்படுத்தும். உறவுக்காரங்கன்னா என்ன சொல்லியிருக்கோம்? பொருளாதாரத்துக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டான ஒரு இதான உறவுக்காரங்க. கல்யாணம் ஆயிடுச்சு சார், குழந்தை குட்டி சார், ஃபேமிலி பிரிஞ்ச ஃபேமிலி ஒன்றாயிடுச்சு சார், இப்படிங்கிற விஷயங்களை சொல்லிடும். ஆறாம் இடம் வேலை செஞ்சதுன்னா நோய்களை கொடுத்துரும். உறவுக்காரங்கன்றீங்க, ஆறாம் இடங்கிறது நோயை சொல்லக்கூடிய. அப்போ ஆறாம் இடம் உயிர்காரகமாக வேலை செய்யும்போது நோய் வந்துடும். அதனாலதான் ஆறாம் அதிபதி வேலை செய்யக்கூடாது. அப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும், கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று கிரக திசாபுத்திகளில் பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த சாரத்தில் ஒரு கிரகம் நின்னாலும் பிரச்சனை, இந்த வீட்டுல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் பிரச்சனை. என்ன ஆகுனா பொருளாதாரம் ஒரு அடி வாங்கும் அப்படிங்கிறத ஃபைன் பண்ணிக்கணும். சரி, அப்ப எது சார் பொருளாதாரத்தை கொடுக்கும்னு கேட்டீங்கன்னா ரெண்டுக்கு நேர் ஆப்போசிட் பாவம் என்ன? எட்டாம் பாவம். சரி, ரெண்டுக்கு நேர் ஆப்போசிட் எட்டாம் பாவம். அது என்ன வீடுன்னு பாருங்க, சனியினுடைய வீடு. ஆறாம் பாவத்துக்கு நேர் எதிர் வீடு என்னன்னு பாருங்க, பன்னெண்டாம் பாவமான புதனுடைய வீடு. பத்தாம் பாவத்துக்கு நேர் எதிர் வீடு எது பாருங்க, சுக்கிரனுடைய வீடு. இது எல்லாமே அப்போ பன்னெண்டு எட்டு அல்லது நாலு இந்த இதனுடைய திசா புத்திகள் போகாமல் ஜெயிக்க முடியாது. இந்த வீடுகளில் ஒரு கிரகம் நிற்காமல் இவங்களால பொருளாதாரத்தை ஈட்ட முடியாது. வெளி உலக வாழ்க்கையில ஜெயிக்க முடியாமல் போயிடும், ஜெயிக்க முடியாது. அப்போ ஒருத்தர் ஜெயிக்கணும்னா புதனோ சுக்கிரனோ அல்லது சனியோ இந்த கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வரணும். அது வரும்பொழுதுதான் லைஃப்ல ஜெயிக்க முடியும். இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க வந்து ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா புதனோ சுக்கிரனோ சனியோ வந்தாகணும். இல்லைன்னா அந்த சாரத்துல நின்று கிரகம் வேலை செஞ்சு ஆகணும். செஞ்சாதான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா பொருளாதார ரீதியாக ஒரு மைனஸ் சொல்லக்கூடிய ஒரு பாயிண்டாக தான் இதை நீங்க பார்க்க முடியும். ஃபர்தரா நீங்க ஒரு விஷயத்துல சார் நான் போய் அரசியல் நிற்கிற ஜெயிக்க முடியும்னாலும் அதுக்கு இதே கிரகம் தான். சார் தொழில வெளிநாடு போலாமான்னா இதே கிரகங்கள் தான். எல்லாமே பொருளாதார ரீதியாக புற காரகத்தில் ஜெயிக்கக்கூடிய அணியாக வரணும்னா புதன் சுக்கிரன் சனியில தான் ஒரு கடகலக்னத்துக்கார ஜெயிப்பா. இல்லைன்னா அந்த சாரத்திலேயாவது கிரகம் இருக்கணும். மாறாக இந்த குரு சூரியன் செவ்வாயில் இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நஷ்டம் உண்டு. இப்ப சனி திசை நடக்குது சார் எனக்கு, குரு வீட்டுல போய் உட்காந்துட்டாரு, குரு சாரத்துல இருக்காருன்னு என்ன ஆகும்னா சனின்ற கிரகம் நல்ல கிரகம் உங்களுக்கு, ஆனால் குருவின் வீட்டிலேயோ குருவின் சாரத்தில் அமர்வது மைனஸ். அப்ப என்ன பண்ணணும்னா முதல்ல நல்லபடியா கொடுத்து ஜீரோ வைக்கணும். முடியும் போது end of the result zero தான். இல்லைன்னா ஒரு அடிமட்ட லெவலுக்கு கீழே கொண்டு போயிட்டு அங்கிருந்து ரெக்கவரி பண்ணி பழைய இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு போகும். இவ்வளவுதான் நடக்கும். நியூட்ரலான லைஃப். உங்க டைம் வேஸ்ட் ஆகுமே தவிர பெரிய லாபத்தையும் பெரிய அளவுக்கு நஷ்டம் வந்தாலும் ரெக்கவரி பண்ணிட முடியும். இதை தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, கிரகங்கள் எது இதுல எந்த கிரகம் வலிமையா இருக்கு, வீடு கொடுத்தவன் எப்படி இருக்காங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து இது மைனஸ். இப்போ பாருங்க, இதே சனி வந்து செவ்வாய் வீட்டுல குருவினுடைய சாரத்தில் இருக்கான்னு ஒரு வச்சுக்கோ, செவ்வாய் மைனஸ், குருவும் மைனஸ், சனி வந்து பிளஸ். அப்ப சனி நூறு ரூபாய் கொடுத்ததுன்னா அறுபது ரூபாய் உங்களுக்கு கன்ஃபார்மா லாஸ். சரிங்களா? இது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன போகும்னா நூறு ரூபாய் சம்பாதிப்பீங்க, நூத்தி அறுபது ரூபாய் செலவுங்கிற மாதிரி வந்து நிற்கும். அதே சனி புதன் வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு, ராகு சாரத்துல இருக்காருன்னா கண்டிப்பா லாபத்தை கொடுத்துருவார். நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள். ஆரம்பத்துல சின்ன சின்ன மைனஸ்களை கொடுத்தாலும், பாவத்துக்கு ஏதாவது சின்ன சின்ன மைனஸ்களை கொடுத்தாலும் எண்ட் ஆஃப் the டே, அதாவது எண்ட் ஆஃப் the அந்த திசாபுதியோடைய விஷயங்கள் முடியும் பொழுது கையில வந்து சார் ஒரு நூறு ரூபாய் வச்சிருக்கேன் சார், எனக்கு நஷ்டமெல்லாம் கிடையாது சார், ஓவராலா கூட்டி கழிச்சு பார்த்தா நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றது இந்த ஜாதகத்துக்காரங்க. அப்போ லைஃப்ல ஜெயிக்கணும்னா புதனோ அல்லது சுக்கிரனோ சனியோ உங்க லைஃப்ல வரணும். இல்லைன்னா அந்த வீட்டுல நின்னு கிரகம் திசை நடத்தணும். நடத்தினா ரொம்ப அருமையா இருக்கும். இதுதான் இதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான பாயிண்ட். மொத்தமா நம்ம எடுத்துட்டு சார் ரெண்டு ஆறு பத்து எனக்கு வேலை செய்யுது, காசு வருமா காசு வருமா, ரெண்டு ஆறு பத்துங்கிறது காசு வரும் யாருக்கு? உங்களுக்கே எதிராளிக்கா. அதுக்கு நேர் எதிர்பாவங்கள் வேலை செய்யும் போது உங்களுக்கு வரும். உங்களுடைய ரெண்டு ஆறு பத்து அடுத்தவனுக்கு வேலை செய்யும். காரணம் அணிகள் ரீதியாக இது மைனஸ்ல இருக்கு, உறவு காரகத்தை சொல்லக்கூடிய அணிகளாக இருக்கு. அப்போ பொருளாதார செலவுகளை சொல்லும். அதுதான் இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அப்போ ஒரு கடகலக்னத்துக்காரன் ஜெயிக்கணும்னா உங்களுக்கு வர வேண்டிய திசைகளே சனி அல்லது ராகு அல்லது புதன் அல்லது சுக்கிரன். இது நாலுல ஒண்ணுதான் ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரி, எப்பதான் சார் இது நாலுல எது சார் அப்படின்னு அடுத்த டவுட்ஸ் வரும். அப்ப நாலுல எது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ரெண்டு ஆறு பத்தை கனெக்ட் பண்ணோம். இந்த ரெண்டு ஆறு பத்துல என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்க. கடக லக்னத்துக்கு ரெண்டு ஆறு பத்துல வந்து நட்சத்திரமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கேது நட்சத்திரம், இன்னொன்னு சுக்கிரனுடைய நட்சத்திரம், இன்னொன்னு சூரியனுடைய நட்சத்திரம். அதுல கேது சூரியனை எதிரணியை சார்ந்தது, இது லாபம் கொடுக்காது. அதற்கு பதிலாக சுக்கிரனுடைய நட்சத்திரம் பாருங்க. சுக்கிர திசையில் கண்டிப்பாக ஒரு ஏற்றம். இந்த சுக்கிரன் வந்து எங்க இருக்கணும்? ஒண்ணு புதன் வீட்டுல இருக்கணும், அல்லது புதன் சாரத்தில் இருக்கணும், ராகு சாரத்தில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா சனி வீட்டுல இருக்கணும், சனி சாரத்தில் இருக்கணும். இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். அது எட்டாம் இடத்துல இருக்கு, பத்தாம் இடத்துக்கு ப- அதெல்லாம் கணக்கே இல்லை, கண்டிப்பா லாபம் உண்டு. ஏன்னா கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்னுக்கும் நாலுக்கும் அதிபதி பாதகாதிபதி பாதகத்தை தரணும் இல்லையா? தரமாட்டார். அதுக்கு பதிலாக பூ நல்ல லாபத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அருமையான ஒரு பாசிட்டிவான விஷயம். எப்படி வரும்னா, நான் ஒரு இடம் பொருள் வீடு வாங்கினேன், என்னால வந்து அந்த இஎம்ஐ கட்ட முடியல அப்படிம்பாங்க. இப்ப குரு வீட்டுல போய் அந்த சுக்கிரன் உட்காந்துட்டாரு, இடம் பொருள் வீடெல்லாம் வாங்கிடுவான். வாங்கினது என்ன ஆகும்னா சொத்து வந்து அந்த இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அதனால ஒரு வீட்டை விட்டான்னு சொல்லுவான். அதான் அணிகள் மாறிடக்கூடாது, அது மட்டும் கவனமா பாத்துங்க. தப்பி தவறி சுக்கிரன் போய் புதன் வீட்டுல உட்காந்து ராகு சாரம், சனி வீட்டுல உட்காந்து ராகு சாரம், இப்படி எல்லாம் வாங்கிருச்சுன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் ஓவர் கம் பண்ணி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு கொடுத்துரும். அது எப்பங்கிறத மட்டும் நம்ம பிரிக்கணும். ஆனா ஜெயிப்பார், கன்ஃபார்மா ஜெயிப்பார். இதுல குறிப்பா நீங்க கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, அந்த சுக்கிரனுடைய விஷயங்கள் நெகட்டிவா போச்சுன்னா உங்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அடி வாங்கிடும். ஏன்னா ரெண்டு ஆறு பத்துல நட்சத்திரமா இருக்கு. நீங்க அந்த டயத்துல போய் ஒரு பிசினஸ் பண்ணுவீங்க, பண்ணும் பொழுது மிகப்பெரிய அடி விழுது, மிகப்பெரிய அடி விழுந்துரும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு ஆறு பத்து கனெக்ட் ஆயிடுச்சு. இந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய அணியில போய் உட்கார்ந்து கொடுக்கக்கூடிய சாரத்துல இருந்தால் ஜெயிச்சிருவீங்க. மாறாக குருவினுடைய அணியில போய் உட்கார்ந்து சாரங்களும் மாறி போச்சுன்னா ஒரு லாஸ் சந்திக்காத ஆட்களே கிடையாது. அதுக்கு பதிலாக சுக்கிரனுக்கு நேர் எதிர்பாவமான செவ்வாய் வந்து அப்படியே ஆப்போசிட்டா தான் உட்கார்ந்துருப்பாரு. நீங்க கேட்பீங்க, இப்பதானே சார் செவ்வாய் வந்து ஆப்போசிட் நீ கொடுக்காதுன்னு சொன்னீங்கன்னு. சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா செவ்வாய் நல்லதுதான் பண்ணும். எல்லாருடைய ஜாதி இது விதி. அது எப்படி வருதுன்னு நம்மளுக்கும் தெரியல. கிரகங்கள் உட்காருதா இல்ல கடவுள் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரான்னு தெரியல. ஒரு அணி கெடும் பொழுது, இப்ப உங்களுக்கு நல்லது பண்ண வேண்டிய ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா கெட்டது பண்ண வேண்டிய கிரகம் நல்லது பண்ணிட்டு போயிடும். எல்லாருடைய ஜாதி நான் பார்த்த வரைக்கும் பக்காவா இருக்கு.
நாலாம் இடம் கெட்டால் பத்து நல்லா இருக்கும், பத்தாம் இடம் கெட்டால் நாலு நல்லா இருக்கும். இது இயற்கையோட நியதி. ஒரு பாவம் மைனஸ்னா இன்னொரு பாவம் பிளஸ் தான். அப்ப இந்த சுக்கிரன் நல்லபடியா இருந்து திசை நடத்திடுச்சுன்னா நீங்க சூப்பரா வந்துருவீங்க. அதுக்கு பதிலாக செவ்வாய் வீட்லயோ செவ்வாய் சாரத்திலயோ இன்னொரு கிரகம் திசை நடத்தும் போது நீங்க லாக் ஆவீங்க. அங்கதான் தொழில பிரச்சனை வரும். புரியுதுங்களா? அங்கதான் நீங்க வாங்கின சொத்தை வித்துட்டு இருப்பீங்க. இதுதான் நாங்க சொல்றோம். ஒண்ணு நாலு ஏழு பத்து என்பது உங்களுடைய ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயங்களை பண்ணும். அது வந்து அபிஜித்துகளாக வேலை செய்யும் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ உங்க லக்னத்தை காப்பாற்றக்கூடிய அபிஜித் எதுன்னு கேட்டீங்கன்னா நாலாம் பாவம் ஏழாம் பாவம் தான் இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நாலுங்கிறது கொடுக்கக்கூடிய அணி, ஏழுங்கிறது கொடுக்கக்கூடிய அணி. அப்ப இதை சார்ந்த கோவில்கள், இதை சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க யாகங்கள் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது இந்த ஜாதகம் வந்து என்ன பண்ண ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அதற்கு பதிலாக சந்திரனுடைய வீடான லக்னத்துக்கும் பத்தாம் வீடான செவ்வாய்க்கும் பண்ணவே கூடாது. அது பண்ணக்கூடாதுன்னா பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஒரு உறவு சார்ந்த விஷயங்கள் இருக்குன்னா நீங்க அந்த கோவில்களுக்கு போறது, அந்த விஷயங்களை கேட்கறது நல்லது நடக்கும். அதுக்கு பதிலாக காசுங்கிற பணம் செலவாகித்தான் தீரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க வந்து ஒருத்தருக்கு வந்து கடக லக்னத்துக்காரனுக்கு செவ்வாய் தசை நடக்குது, தொழிலுக்காக நீங்க சொல்றீங்க, தொழில் வந்து ரொம்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. அவன் வந்து என்ன சொல்லுவான், நான் ஜெயிக்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்க அந்த இடத்துல என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியாது, விதியை மாற்ற முடியாது. யதார்த்தமான உண்மை அதுதான். அப்ப என்ன பண்ணணும்னா அதுக்கு நேர் ஆப்போசிட் பாவமான சுக்கிரனுடைய வீடுகளை அபிஜித்து, இல்லைன்னா அதுக்கு பத்துக்கு பத்தான ஏழாம் வீட்டை அபிஜித்தா எடுத்து அந்த கோவில்களுக்கு அதை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு யாகங்கள், ஒரு தான தர்மம் செய்யும் பொழுது திசாபுத்திகள் மாறும்போது மிகப்பெரிய ஒரு பூஸ்டப்பை கொடுக்கும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை படிப்படியாக குறைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் யாகங்கள். நாளைக்கே உங்களை கோடீஸ்வரன் ஆக்கிடுவேன்னால அந்த பாவங்கள் சொல்லவே சொல்லாது. சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் பாவம் சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு வச்சுட்டோங்களேன். நாலாம் பாவம் நடக்கும்போது வீடு, மனை, வாசல் எல்லாமே அமையும். எப்ப அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நாலாம் பாவத்துக்கு அபிஜித் யாருன்னு பாருங்க. நாலாம் பாவத்தினுடைய அபிஜித் யாரு? பத்தாம் பாவத்துல இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப சந்திரனுடைய வீடாக வரும். அப்ப கடகம், சிம்மம், கன்னி, துலாத்துக்கு சந்திரனுடைய வீடா இருக்கும். அப்போ அதனுடைய அபிஜித் என்னன்னு பாத்தீங்கன்னா சந்திரனுடைய வீட்டுக்குடைய ட்ரிபிள் செட் பிளானட் பாத்தீங்கன்னா குரு, கேது, சந்திரன். இந்த புத்திகளில் தான் ஒரு இடம், பொருள், வீடு அமையும். இப்ப சுக்கிரதசை ஓடுது, எப்ப வாங்குவேன்னா செலவுகள் வரணும்ல, வரவு வராது. வரவு வந்துருச்சு, வரவு வரக்கூடிய இடத்துல செலவு நடக்காது. அப்ப செலவு எப்ப ஆகும்னா இதுக்கு அகைன்ஸ்டான புத்திகள் வரணும். ஒண்ணு குரு, கேது, சந்திரன் வரணும். அதுல வந்து குருவும் குருவும் சந்திரனும் டோட்டல் மைனஸான, குருவும் கேதும் டோட்டல் மைனஸான கிரகம். கண்டிப்பாக அந்த புத்திகளை இடம் வாங்குவாங்க. இல்லைன்னா அந்த சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் போது ஒரு வேலையை பண்ணுவாங்க. அது இல்லைன்னா நேர் ஆப்போசிட் பாவமான செவ்வாயுடைய புத்திகள்ல ஒரு செவ்வாயுடைய புத்தியில ஒரு இடம், பொருள், வீடு வாங்கறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். எடுத்தோம் சார், சார் சுக்கிரதசை செவ்வாய் புத்தி ஒரு இடம் வாங்குனீங்களா, பொருள் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டால் கரெக்டாக இருக்கும். இது வாங்குற அமைப்பு இருந்தா, இல்லைன்னா அந்த டயத்துல வித்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்றாரு. அதே நேரத்துல சந்திரனுடைய புத்தியில ஒரு அமைப்பை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கால்குலேட் பண்ணணும். இதே உங்களுக்கு வந்து பாருங்க, தொழில் ரீதியா ஒரு லாபம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏ பத்தாம் பாவத்துக்கு பத்து, அப்போ சனி, செவ்வாய், சுக்கிரன், இதுதான் அதனுடைய அபிஜித். பத்தாம் பாவத்துடைய அபிஜித் எங்க இருக்குன்னா ஏழாம் பாவத்துல இருக்கு. அப்ப ஏழாம் பாவத்துடைய ட்ரிபிள் செட் பிளானட் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், சனி. இதுல சனின்ற கிரகமும் சுக்கிரன் என்கின்ற கிரகமும் பாசிட்டிவான விஷயங்களை செய்யும். கண்டிப்பா இந்த டயத்துல தான் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான லாபத்தை கொடுக்கும். இப்ப பாருங்க, நான் ஏற்கனவே சுக்கிரசை நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
பத்தாம் வீடுக்கு நேர் ஆப்போசிட்டான நாலாம் வீடு அது வேலை செஞ்சாலும் நல்லா இருக்கும். பத்துக்கு பத்தான சனி வேலை செய்யும் போதும் நல்லா இருக்கும். மாறாக ஒரு தொழில் ரீதியாக மிகப்பெரிய நஷ்டம், வேலை இழப்பு, விஆர்எஸ் பாவங்கள் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா பத்து பத்தாம் பாவம் செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, அல்லது சந்திரனுடைய திசை நடந்தாலும் சரி, அல்லது இந்தனுடைய அந்த செவ்வாய் சூரியன் சந்திரன் இந்த மாதிரி காலகட்டங்கள் போகும்போது சந்திரன் வீட்லயோ செவ்வாய் வீட்லயோ அந்த கிரகங்கள் அந்த குருவினுடைய அணிகிரகங்கள் உட்கார்ந்துடக்கூடாது. உட்காரும் போது வேலையை விட்டுட்டு வந்துருவாங்க. வேலையில மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திப்பாங்க. ஏன்னா அது நெகட்டிவான அபிஜித். அபிஜித்தை ரொம்ப நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். கொடுக்கக்கூடிய அணி கெடுக்கக்கூடிய அணியை புரிஞ்சுட்டீங்கன்னா அது நெகட்டிவ் அபிஜித்தா பாசிட்டிவ் அபிஜித்தா அப்படிங்கிற விஷயத்த நம்ம முடிவு பண்ணலாம். அப்போ இந்த கடகலக்னத்துக்காரன் எப்போ தோப்பாங்கன்னா செவ்வாயுடைய திசை சந்திர திசையில கவனமா இருக்கணும், அல்லது இந்த வீடுகளில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் போது கவனமா இருக்கணும். தொழில் ரீதியாக மிகப்பெரிய மைனஸை சந்திக்க வேண்டியிருக்கும். அதற்கு பதிலாக உறவுக்காரங்கள் வலுப்பெற்றும். இப்போ திருமணம் பத்தி கேட்குறீங்க, ஒரு கடகலக்னத்துக்கான திருமணம் எப்ப ஆகுன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடம், ஏழுக்கு பத்து வந்து அபிஜித் நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப ஏழுக்கு பத்துன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடா வரும். அப்ப சுக்கிரன் செவ்வாய் சனி இந்த காலகட்டத்தில் தான் ஒரு திருமணம் என்பது இவங்க ஜாதகத்துல இருக்கு. அதுல செவ்வாய் என்கின்ற கிரகம் மட்டும் பாத்தீங்கன்னா உயிர்காரகமா வேலை செய்யும். அப்ப செவ்வாய் வீட்டுல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் அல்லது செவ்வாய் திசையே போகுது, அல்லது செவ்வாய் சாரத்துல ஒரு கிரகம் நின்னாலும் திருமணத்துக்கான வாய்ப்புகள் கூடி வந்துடும். இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா மூணு ஏழு பா பாவங்கள் வேலை செய்யுதாங்கிறத மட்டும் பார்ப்போம். அதுல பாருங்க மூணு ஏழு பதினொன்று செவ்வாயுடைய நட்சத்திரமே இருக்கும். கண்டிப்பாக திருமணத்தை ஆக்டிவேட் பண்ணிடுவார். இப்ப சந்திரனுடைய திசை போகுது, அது செவ்வாய் சாரத்துல இருந்தாலும் கல்யாணம் ஆயிடும். சூரியனுடைய திசை போகுது, அது செவ்வாய் சாரத்திலேயோ செவ்வாய் வீட்லயோ இருந்தாலும் கல்யாணம் ஆயிடும். ஏன்னா அது மூன்று நட்சத்திரங்களுமே மூணு ஏழு பதினொன்னுல இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கும்போது தான் ஒரு ஜாதகம் எந்தெந்த பாவத்தில் ஜெயிக்கும் எந்தெந்த பாவத்தில் தோக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இது கடகலக்னத்துக்காரங்களுக்கு இது எல்லாமே வந்து இது விதிகளை பிரிக்கப்பட்டு சொல்லியிருக்காரு. சில கிரகங்கள் மாறி உட்காரும் போது விதிகள் மாறும், அதை புரிஞ்சுக்கணும். அணிகள் மாறக்கூடாது. மாறுனா ஒரு கெட்டத கெட்டவன் நல்லவனா மாறிடுவான், நல்லவன் கெட்டவனா மாறிடுவான். ஸோ இதை புரிஞ்சுக்கங்க. மீண்டும் நல்ல ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.